வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதிர்த்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும்.
போற்றி. ஆறுபடை வீடுடையாய் போற்றி. அன்பருக்கு அன்பனே போற்றி. ஈசனுமை பாலகனே போற்றி. உலகம் அளந்த.
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகேயா போற்றி, அப்பா முருகா, ஞானம் பண்டிதா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் முருகா போற்றி. Hi friends, welcome welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணும். எல்லாருமே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நல்லபடியாக இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சனிக்கிழமை அன்றைக்கி தை கிருத்திகை வழிபாடு செஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு பால் வச்சுட்டேன். பால் வச்சு காஃபிலாம் போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால பசங்களுக்கு மட்டும் லீவு, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஸோ குளிச்சுட்டு நிலவாசல்லாம் போட்டு வச்சு எப்பயும் போல் நம்ம கோலம் போட்டு பூக்கள்லாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உருளியில் பூ போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் உள் வேலை பூஜை வேலைலாம் பார்த்துக்கிட்டே சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அவங்களுக்கு லஞ்ச் கட்டும் பொழுதே நான் லெமன் சாதம் செஞ்சு கொஞ்சம் தனியாக சாமிக்காக எடுத்து வச்சுட்டேன். லெமன் சாதம் உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டேன். நம்ம இதுக்கப்புறம் தான் சாமிக்கு படையல் வந்து சாம்பார் சாதம் செய்யலான்னு இருக்கேன். சாம்பார் சாதம், பச்சை பயிறு சுண்டல் பண்ணிவிட்டு பாயாசம், வடை, கற்கண்டு சாதம் இதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன். வெளியே வந்து வாசலில் கோலம்லாம் போட்டுட்டேன். நம்ம நிலவாசல் எப்போவுமே இப்படி தான் மங்களகரமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு சிம்பிளாக கோலம் போட்டு முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு பூஜை ரூமில் வந்து பூவெல்லாம் மாற்றிட்டு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திருசெல்லாம் மாற்றி இன்றைக்கி விளக்கு ஏற்றணும். நான் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண விளாக் கூட போட்டிருக்கேன். நேற்று தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி பூஜை பண்ணேன். ஸோ இன்றைக்கி கேஸ்லாம் கூட கழுவல, நேற்றே வாஷ் பண்ணி கோலம் போட்டது நல்லா இருந்ததுனால அப்படியே விட்டுட்டு பூஜைக்கு என்னென்ன சமைக்கணுமோ அந்த சமையல் வேலை பார்த்துக்கிட்டு பூஜை ரூமில் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே தை கிருத்திகைனா வீட்டில் இலை போட்டு படைச்சி சாமி கும்பிடுவோம். ஹஸ்பண்ட்லாம் ஆஃபீஸ் போயிட்டாங்க, அவங்க இல்லாமல் எப்படி இலை போட்டு படைக்கிறதுன்னு. ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் நான் நெய்வேத்தியம் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வெத்தலை எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆறு விளக்கு அகல் விளக்கு வச்சு ஏற்றலாம். இது வந்து நான் ரெண்டாவது வாரம் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போடுறேன். சாரி, ரெண்டாவது கிருத்திகைக்கு நான் இந்த தீபம் போடுறேன். நம்மளால் வார வாரம் வந்து செய்ய முடியலனாலும் அட்லீஸ்ட் மாதத்தில் வர கிருத்திகைக்கு இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். அதே போல் சஷ்டிலையும் நீங்கள் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு வேண்டுதல், ஒரு கடன் பிரச்சனை, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சொத்து பிரச்சனையாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் இதை வேண்டிக்கிட்டு செய்யும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, நான் வேண்டிக்கிட்டது நல்லபடியாக நிறைவேறணும்னு இந்த வெற்றிலை தீபம் நான் போட்டுட்டு வரேன். ஸோ உடம்பு நல்லா ஆயிடணும், என்ன வேணால் பிரார்த்தனை வச்சு நீங்கள் இதை வேண்டிக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி செஞ்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஸோ இதுக்காக நான் வந்து இன்றைக்கி வந்து மாக்கோலம் காலி ஆகிட்டதுனால நான் வந்து அரிசி மாவும் கோலமாவும் சேர்த்து ஓம் சரவணபவன்னு ஸ்டார் கோலம் தான் போட்டிருக்கேன். முருகருக்கு இந்த கோலம் ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் அவருக்கு வந்து அரளிப்பூனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அரளிப்பூ போட்டு முருகரை வேண்டிக்கும் போது மனமிறங்கி அவருக்கு நம்ம எல்லாமே நம்ம கேட்குறதெல்லாம் அவர் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் செவ்வரளி போட்டுட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு தீபம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே சாமிக்கு வந்து நெய்வேத்திய சாப்பாடெலாம் செஞ்சிட்ருக்கேன். இது இதுக்கப்புறம் நம்ம விளக்குக்கு பூவெல்லாம் போட்டு சாமி ரூமில் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கற்கண்டு வச்சுருக்கேன், பாதாம் வச்சுருக்கேன், திராட்சைலாம் வச்சுருக்கேன். பழம் எதுவுமே போய் வாங்க முடியல, அதனால் வாங்கலை. சுண்டல் பண்ணியிருக்கேன், பாயசமும் பண்ணிட்டேன், வடை சுட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பார் சாதமும் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நான் நைவேத்தியம் பண்ண போகிறேன். கற்கண்டு சாதத்துக்கு வந்து சுட சுட வெள்ளை சாதத்தில் நெய் போட்டு கொஞ்சம் கற்கண்டை தூள் பண்ணி அதில் போட்டோம்னா கற்கண்டு சாதம் ரெடி பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஆறு வகையான நைவேத்தியம் நான் வச்சு இன்றைக்கி விளக்கேற்றி பூ போட்டு முருகரை நான் இப்படி தான் வழிபட்டேன். நம்ம வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத பசங்களாக இருக்காங்க, ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ அந்த ஏஜில் இருக்காங்கன்னா கோயிலில் போயிட்டு நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். அது வந்து முருகருக்கு அபிஷேகத்துக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது போல் பண்ணாலே நிறைய நம்மளுடைய பாவம்லாம் கழியும்னு சொல்லுவாங்க. ஸோ கோவிலில் நிறைய பேர் பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி முருகருக்கு எல்லா அபிஷேகமும் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் விபூதி பாக்கெட் கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ அது வந்து தம்பதியாக போய் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. மஞ்சள், குங்குமம், விபூதி கோவிலுக்கு நம்ம வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லது. ஏன்னா கோவிலில் இருக்க எல்லா சிலைகளுக்குமே அதை யூஸ் பண்ணுவாங்க. விபூதி வந்து அர்ச்சனைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ண விபூதியை தான் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதனால் அது போல் வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நம்ம செஞ்ச பிரசாதத்தெல்லாம் தட்டிலே வச்சு இன்றைக்கி படைச்சிட்டேன். ஸோ இது போல் செஞ்சு சிம்பிளாக வந்து கும்பிடுங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய படையெல்லாம் போட்டு செய்யணும்னா வீட்டில் எல்லாருமே இருக்கணும். பாப்பாவும் இல்லை, ஹஸ்பண்டும் இல்லை, நானும் குட்டி தம்பி மட்டும் தான் இருந்தோம். அதனால தான் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். அவனுமே தூங்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. அவனை எழுப்பிட்டு அதுக்கப்புறம் கடகடன்னு பூஜையெல்லாம் பண்ணி விளக்கேற்றிட்டு இருக்கேன். எப்போவுமே இப்படி தான் நம்ம வீடு மங்களகரமாக இருக்கும். அவன் வந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கான், சாமி நான் நல்லா படிக்கணும் சாமி, அம்மா கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, குட் பாயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்குமே முருகர்னா பிடிக்கும். என்கிட்ட வந்து அம்மா பட்டை போடுமா இன்னைக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவனுக்கு எப்போவுமே பட்டைலாம் போட்டு போட்டுலாம் வச்சு விட்ருவேன். அவரை வந்து முருகர் நான் கும்பிடும் போது அவரே வந்து பட்டை போடு அப்படின்னு சொல்லிடுவார். சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நான் ரொம்ப திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக இப்படி தான் வந்து முருகரை நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். என்னால் முடிஞ்ச நைவேத்தியம் வரைக்கும் செஞ்சு சாமி கும்பிட்டேன். ஸோ இது போல் சிம்பிளாக செஞ்சாலே முருகர் கண்டிப்பாக ஏற்றுப்பார். நம்ம வந்து தனியாக நின்று நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூட யாருமே கிடையாது. நானே தான் எல்லாமே செய்யணும். பூஜை வேலையும் செய்யணும், வீட்டு வேலையும் செய்யணும், சமையல் வேலையும் செய்யணும். ஸோ இது எல்லாமே தனியாக நின்று கஷ்டப்பட்டு செய்கிறோன்றதை கடவுள் பார்த்துட்டு தான் இருப்பார். அதுக்கான என்ன பலனோ என்ன பிரதிபலனோ அதை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஹெல்ப் பண்ண ஆள் கூட இல்லாமல் எல்லா வேலையும் இழுத்து போட்டு தனியாகவே தான் நம்ம செய்வோம். கண்டிப்பாக படைக்கணும். கும்பிடுற நாளில் எப்படி தான் எனர்ஜி வரும்னு தெரியாது. முடியலனா கூட எழுந்து செஞ்சுடுவேன். ஸோ தீர்த்தம் வச்சுருக்கேன், துளசி தீர்த்தம். லக்ஷ்மிக்கு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு மல்லிகைப்பூ போட்டு அந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம்லாம் போட்டால் அந்த தீர்த்தத்தில் வச்சோம்னா அந்த வாசனைக்கே அவங்க நம்ம வீட்டிலேயே வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் நிலவாசலில் பத்தி எல்லாம் காமிச்சிட்டு நம்ம ரெண்டு நிலவாசல்லையும் பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வமும் நம்ம வீட்டு காவல் தெய்வமும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் உள்ளே அனுப்புவோம்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே நம்ம வாசல் அப்படி தான் மங்களகரமாக இருக்கும். அது இல்லாமல் பூஜை ரூமில் பூக்கள்லாம் நம்ம நிறைய போட்டு வைக்கிறதுனால அந்த டோரை சாத்தி வச்சோம்னா அந்த பூக்கள்லாம் அழுகி போய் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நான் அதனால் திறந்து தான் வைப்பேன். ஸோ இப்போ வந்து கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. பூஜை பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, நம்மளால் முடிஞ்ச உதவியை யாருக்காவது ஏழைகளுக்கு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு, அதாவது இல்லாதப்பட்ட ஏழைங்களுக்கு ஒரு மூணு பேருக்கு வந்து என்னோடய தம்பி இருக்கா இல்லையா, ஸோ அவனுக்குமே மேரேஜ் ஆகலை. அவன் கையால் என்ன பண்ணேன், சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மூணு ஏழைகளுக்கு ஆண்கள் குழந்தையா இருந்தால் சாம்பார் சாதமும் பெண் குழந்தையா இருந்தால் தயிர் சாதமும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆன்மீக தகவலில் தான் பார்த்தேன். ஸோ அவன் கையால் சாம்பார் சாதம் வடை ஊறுகாய் வச்சு மூணு பாக்ஸில் போட்டு பதினோரு ரூபாய் காசு வச்சு இல்லாத ஏழைங்க மூணு பேருக்கு கொடுத்துட்டு வாடா, நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி இந்த விஷயத்த செஞ்சேன். நமக்கு நல்ல வருமானம் இருக்குது, நிறைய காசுலாம் இருக்குன்னா நம்ம இல்லாதப்பட்ட ஏழைங்களுக்கு நல்ல நாளில் போயிட்டு நம்ம நிறைய உதவி செய்யலாம். அதுக்கு வந்து கடவுள் நமக்கு அனுகிரகம் வச்சு நமக்கு எல்லாமே நல்லது செஞ்சாங்கன்னா நம்ம நிறைய செய்யலாம். ஸோ இன்றைக்கி என்னால் முடிஞ்சது ஒரு மூணு பேருக்கு ஏழைங்களுக்கு உணவு கொடுத்தோம். இதுதான் இன்றைக்கி நான் செஞ்சது. நிறைய செய்யணும்னு நமக்கு ஆசை இருக்குது, அந்தளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யறதுக்கு கடவுள் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். ஸோ இதை போய் அவன் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நீ சாப்பிடுடா, நீ நல்லபடியாக வேண்டிக்கோ அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ முருகர் நினச்சா என் எது வேணாலும் வாழ்க்கையில் அவரை நம்பினா கைவிடவே மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் வந்து நிற்பார், கண்டிப்பாக வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார். அவர் மிகப்பெரிய காவல் தெய்வம். அது இல்லாமல் செவ்வாய் கிரகத்துக்குரியவர் அவர் தான். செவ்வாய் தோஷம்லாம் இருந்தால் நிறைய பேருக்கு கல்யாணம்ன்றது தடங்களாகவே இருக்கும். அவரை வழிபட்டு வழிபட்டு வரும்போது நமக்கு அந்த கிரக தோஷம்லாம் நீங்கிடும். செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் கிருத்திகையிலலாம் முருகரை வழிபடும்போது நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். ஸோ முருகரை வந்து நான் இப்படி தான் வழிபட்டு இன்றைக்கி ரொம்ப மன திருப்தியோட சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you. தானமாக கொடுக்கும்போது சாப்பாடு மட்டும் கொடுக்கக்கூடாது, கூட பதினோரு ரூபாய் காசும் வச்சு மூணு பேருக்கு கொடுடான்னு சொன்னேன்.